அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். ராசி சக்கரத்தில் பன்னிரெண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி மீன ராசி. இந்த மீன ராசி அப்படின்றது பூரட்டாதி, உத்திராட்டாதி, ரேவதி அப்படின்ற மூன்று நட்சத்திரங்களை உள்ளடக்கியதாக இருக்குது. மூன்று நட்சத்திரங்களும் இருக்கிறதால மீன ராசிக்காரர்களோட அம்சங்கள் வெவ்வேறு வகையான குணங்களை கொண்டிருக்கும். அமைதியாக சில நேரங்களில் இருப்பாங்க, பல நேரங்களில் அவங்களுடைய வாழ்க்கை பல கோணங்களில் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த மீன ராசிக்காரர்களுடைய டிசம்பர் மாத பலன் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடிக்கடி சிறு பிள்ளைத்தனமாக ஏதேனும் செஞ்சுக்கிட்டு சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடியவர்கள் இந்த மீன ராசிக்காரர்கள். குருவின் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் பட் பட் அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் குருவின் மீன ராசியில் பிறந்த நீங்கள் இதமாகவும் இங்கீதமாகவும் சூழ்நிலை அறிஞ்சும் பேசக்கூடியவங்க. தனுசு ராசியில் பிறந்தவர்கள் திட்டம் எதுவுமே இல்லாமல் திடீர் முடிவுகளை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மீன ராசியில பிறந்த நீங்கள் திட்டமிட்டு செயல்படுவீங்க. தனக்காரனான குருவோட ராசியில நீங்க பிறந்திருக்கிறதால பணத்தை விட மானம் தான் பெருசு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. யாராவது உங்களை அவமானப்படுத்தினாங்க அப்படின்னா வாழ்க்கை முழுவதுமே அவங்கள ஒதுக்கி வச்சிருவீங்க. உங்களுடைய இமேஜ் எங்கேயும் எப்பவும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவே எச்சரிக்கையாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் நீங்கள் தான். வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாய் உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியாகவும் வர்றாரு. ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வாக்கினால், அதாவது பேச்சுனால நிறைய சம்பாதிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட அதிகமாகவே இருக்குங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக சந்திரன் இருக்காரு. உங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே சட்டென்று வாழ்க்கை தரம் அப்படின்றது ரொம்ப அதிகப்படியாக மேம்படும்னு சொல்லப்படுது. உங்களில் பலர் நீண்ட தூரம் பயணம் செஞ்சு வேலைக்கு போவீங்க. மீன ராசியினரே, இந்த மாதம் எல்லா விதமான கிரக சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகம் தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. பொருள் சேர்க்கை உண்டாகலாம். விருந்து நிகழ்ச்சியில கலந்துப்பீங்க. செவ்வாய் சஞ்சாரம் இடமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. எடுத்த காரியம் தாமதப்படுறது அப்படின்ற கவலை உண்டாகக்கூடும். இரவில் நீண்ட நேரம் கண் விழிக்க தேவை ஏற்படலாம். கவனமாயிருங்க. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்ததை விட குறைவான லாபத்தை தான் தரும். ஆனால் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க எப்பவுமே பிஸியாக தாங்க இருப்பீங்க. செலவுகள் கூட வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். கடன் விவகாரங்களில் கொடுக்கல் வாங்கல்லையும் எச்சரிக்கையும் பொறுப்புகளும் அதிகப்படியாக தேவைப்படுது. குடும்பஸ்தானத்தை அதன் அதிபதி செவ்வாயே அலங்கரிக்கிறதால குடும்பத்தில் இருக்கிறவங்கள இருந்து வந்த மன வருத்தம் நீங்க பெறும். வாழ்க்கை துணையின் உடல் நிலையில நீடித்து வந்த ஆரோக்கிய குறைபாடுகள் பூர்த்தியாக வாய்ப்பிருக்கு.
வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது மூலியமா செலவுகள் அதிகமாகலாம். விருந்தினருடைய வருகையும் அதிகப்படியா இருக்குங்க. பெண்கள் அப்படின்னா நீங்க இந்த மாதம் பயணங்கள் செல்ல நேரிடும் வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. எடுத்த வேலையை செஞ்சு முடிக்க காலதாமதம் ஏற்படலாம். வழக்கத்தை விட கூடுதலா உழைக்க வேண்டிய தேவை ஏற்படும். கலைத்துறையினருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வருங்க. நண்பர்களால இருந்து வந்த தொல்லைகள் தானா விலகக்கூடிய மாதம் இந்த மாதம். கண்களில் உபத்திரம் ஏற்படாம இருக்கணும் அப்படின்னா கவனமா செயல்பட வேண்டியது தேவையா பார்க்கப்படுது. அரசியல் துறையினருக்கு உங்களுடைய கடமைகளை சரிவர செஞ்சீங்க அப்படின்னா நன்மைகள் அதிகரிக்க வாய்ப்பிருக்கு. அறிவாற்றலும் செயல்திறனும் கூடக்கூடிய மாதம் இந்த மாதம். நீங்க உழைக்கிற உழைப்பு என்னைக்குமே வீண் போகாது. இன்னைக்கு இல்லை அப்படின்னாலும் நாளைக்கு அதற்கான பலன் கண்டிப்பா கிடைக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெறக்கூடிய நேரம் இந்த நேரமா இருக்க போகுது. கூடுதல் உழைப்பு கொஞ்சம் தேவைப்படுது. பாடங்களை படிக்கிறப்போ நல்லா யோசிச்சு அதற்கான பொருள் புரியும்படி படிச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான பொறுப்புகள் அதிகரிக்கும் மாதம் இந்த மாதம். புரட்டாதி பாதம் நான்கு நட்சத்திரம் உடைய நீங்க இந்த மாதம் பல விதத்திலையும் புகழ் சேரக்கூடிய மாதமா இருக்க போகுது. மற்றவர்கள் பிரச்சனையில வாதாடி வெற்றி பெறுவீங்க. தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த போட்டிகள் விலகப்பெறும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. வியாபாரம் விரிவாக்கம் செய்ய தேவையான பண உதவிகள் கிடைக்கப்பெறும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நிலுவையில இருந்து வந்த பணம் கை சேருங்க. மேலதிகாரிகளுடைய உதவிகள் கிடைக்கப்பெறும். சக ஊழியர் மத்தியில இருந்து வந்த எதிர்ப்புகள் விலக வாய்ப்பிருக்கு. இந்த மாதம் குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவக்கூடிய மாதம் தாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதமானது ரொம்பவே மகிழ்ச்சியான மாதமா இருக்க போகுது. உறவினர்கள் வருகை நிறைய நிறைய இருக்கும்னு சொல்லப்படுதுங்க. திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கக்கூடிய மாதம் இந்த மாதமா அமையப்பெறலாம். திருமணம் ஆகாதவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. நிலம் வீடு மூலம் லாபம் கிடைக்கப்பெறும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த நெருக்கமானது ரொம்ப ரொம்ப அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்க. சுவையான உணவு கிடைக்கும். மனோபலம் கூடக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். ஆக மொத்தம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நற்பலன்கள் நிறைந்த மாதமா இந்த மாதம் அமைய போகுது. ரேவதி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் புதிய நபர்களால் அறிமுகங்களும் அவங்களால உதவிகளும் கிடைக்கப் பெறலாம். எதுலையுமே எச்சரிக்கை ரொம்ப அதிகப்படியாக தேவைப்படுது. பயணம் செல்ல தேவை ஏற்படலாம். வீண் அலைச்சல்கள் உண்டாகும். எதிர்பார்த்த காரியம் வெற்றிகரமாக நடந்து முடியக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகுதுங்க.
பணவரத்து அதிகரிக்கும் மாதம் இந்த மாதம். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப் பெறலாம். நீங்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக செயல்படணுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்றது ஏற்ற இறக்கங்களோட தான் காணப்படும். முதல்ல நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை தான் நம்ம பார்த்துக்கணும். இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நற்பலன்கள் கொடுக்கக்கூடிய மாதமாக தான் மீன ராசிக்கார நேயர்களுக்கு அமைய பெற்றிருக்கு. நவகிரக குருவை வியாழக்கிழமையில வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்கள் ஏற்படலாம். மீனம் ராசி நேயர்களுக்கு நீண்ட நாட்களா இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு இந்த மாதம் தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. உறவினர்களுடன் இணக்கமாக செல்றது ரொம்ப நல்லது. வியாபாரத்தில் பணியாட்களுடைய ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். அலுவலகத்தில் அமைதி காக்கிறது நல்ல பண்பு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதமான நற்பலன்களும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய மாதம் தாங்க இந்த டிசம்பர் மாதம். இந்த மாதம் மனம் மகிழும்படியான சம்பவங்கள் அதிகமே நடக்கும். ஆடை அலங்கார பொருட்கள் வாங்கும் எண்ணம் தோன்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். பண வரத்து அப்படின்றது அதிகப்படியாக இருக்குங்க. மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நீண்ட தூர தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையாக செயல்பட்டு உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறுவீங்க. பணவரத்தும் திருப்திகரமானதாக தாங்க இருக்கு. கடினமான பணிகளை ரொம்பவே எளிதாக முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வரும். சக ஊழியர்கள் மூலம் நீங்கள் எடுத்த காரியத்தை சாதிச்சு காட்டுவீங்க. குடும்பத்தில் இதமான சூழ்நிலைகள் காணப்படலாம். குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் ஆர்வம் காட்டுவீங்க. புதிய நண்பர்கள் கிடைக்கிறதோட அவங்களுடைய உதவியால் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். கலைத்துறையினராக இருந்தீங்கன்னா செலவினங்கள் குறைய வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு தொல்லைகளும் பிரிவினையும் நீங்கி ஒற்றுமையும் உயர்வும் ஏற்படக்கூடிய மாதமாக இருக்க போகுதுங்க. மாணவர்கள் எதையுமே திறமையாக செஞ்சு முடிச்சு மற்றவர்கள் கிட்ட இருந்து பாராட்ட பெறுவீங்க. கல்வியில முன்னேற்றத்திற்காக எடுக்கக்கூடிய எல்லா விதமான முயற்சிகளும் உங்களுக்கு பலனை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அமைய பெற்றிருக்கு. வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சு ஒன்பது ஏழைகளுக்கு தயிர் சாதத்தை அன்னதானமாக கொடுத்தீங்க அப்படின்னா செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. செயல்திறனும் கூடலாம். எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி வந்து சேரக்கூடிய மாதம் இந்த மாதம். ஆக மொத்தம் மீனராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் அப்படின்றது கலவையான பலன்களை கொடுக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.